ஆட்டோக்காரங்களுக்கு எல்லோரும் ஒரு வேண்டுகோள். வேண்டுகோள்ன்றதை விட இது பப்ளிக்கும் நமக்கும் ஒரு ஒரு மாதிரி முரணாக ஒரு ஆர்கியூமெண்ட்டாக தான் இருக்குது. ஸோ முன்னாடிலாம் எல்லோரும் ஸ்டாண்டில் போட்டு ஆட்டோ ஓட்டினாங்க. அப்போது அவங்களுக்கு ஒரு சிலர் கட்டுப்படியாச்சு. ஸோ அப்படியே போயிட்டு இருந்தது. இப்போ நாளடைவில் என்னென்னா ஊபர், ரேபிட்டோ, ஓலா, ஸோ இந்த மாதிரி ஆப் எல்லாமே வந்துடுச்சு. ஸோ நிறைய பேர் ஸோ அதில் அட்டாச் பண்ணி ஓட்டுறாங்க. ஸோ இப்போது என்னென்னா ஊபர் வந்து கிலோமீட்டர் கம்மியாக தான் தரான். ஸோ 12 ரூபா என்னமோ தான் ஃபேர். கவர்மெண்ட்டும் ஒரு 10 இயர்ஸாக வந்து ஆட்டோ மீட்டருக்கு காசு இன்க்ரீஸ் பண்ணல, இதுவும் ஓகே. ஸோ இதையும் நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ நமக்கு வந்து ஊபர், ரேபிட்டோ, ஓலா இந்த மாதிரி தனியார் நிறுவனம், ஸோ ஆன்லைனில் நமக்கு வந்து சவாரி கொடுக்குறாங்க. ஸோ நம்ம அதில் அட்டாச் பண்ணி ஓட்டுறோம். அப்படி ஓட்டும்போது இந்த ரேபிட்டோ, ஓலா, ஊபர் இதில் ஸோ இந்த ஊபர், ரேபிட்டோ, ஓலா இதில் அட்டாச் பண்ணி ஓட்டுறோம். ஸோ அப்படி ஓட்டும்போது ஊபர் வந்து கிலோமீட்டருக்கு கம்மியாக தரான். ஸோ ரேபிட்டோ, ஓலா ஓரளவு கட்டுப்படி ஆகுதுன்னு ஓட்டுறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது ஏன் எல்லாரும் வந்து இந்த 50 எக்ஸ்ட்ரா 20 கொடு, எக்ஸ்ட்ரா 50 கொடுன்னு சொல்லிட்டு ஏன் இந்த மாதிரி கேட்குறீங்கன்னு எனக்கு புரியல. நானும் நான் படிச்சுட்டு வேறு வேலை செஞ்சு 2-3 வேலை செஞ்சுட்டு செட் ஆகலை, ப்ரெஷராக இருக்குது. ஸோ உழைச்சாலுமே ஒரு நிம்மதி இல்லைன்னு சொல்லிட்டு தான் ஆட்டோ ஓட்ட வந்தேன். ஆனால் இங்கே வந்து பார்த்தா இங்கே நடக்கிற விஷயமே அப்படியே ஒரு மாதிரி வித்தியாசமாக இருக்குது. எல்லோரும் கஸ்டமர்னா அதான் இங்கே நடக்கிற விஷயத்த பார்த்தா ஒரு வித்தியாசமாக இருக்குது. கஸ்டமர்கிட்ட இப்போ நான் ரேபிட்டோவில் ஓட்டுறேன், ஓலாவில் ஓட்டுறேன், ஊபரில் ஓட்டுறேன். ஊபரில் எனக்கு ஒரு சில ரைடு அந்த கிலோமீட்டர் ஃபேர் செட் ஆகலைன்னா நான் அந்த ரைடு நானே கேன்சல் பண்ணிவிடுவேன். எனக்கு ரைடு வந்தாலுமே நான் அதை அக்செப்ட் பண்ணால் கூட ஏதாவது ரீசன் போட்டு லாங் டிஸ்டன்ஸு இல்லை ஃபேர் பத்தலை அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ரீசன் போட்டு கட் பண்ணிடுவேன். ஸோ கஸ்டமராக விருப்பப்பட்டு கொடுக்கறதுன்றது வேறு. ஆனால் ஏன் எல்லாருமே வந்து இப்போ நம்ம ஒரு இடத்துல இருக்கோன்னா, ஒரு கம்பெனிக்கு போகிறோன்னா நம்மளால் அங்கே ஏதாவது கொஞ்சம் ஏதோ ஒரு பெனிஃபிட் நம்ம இருக்கிறதுனால அந்த இடத்துக்கு ஏதோ ஒரு நல்லதுன்னா ஓகே, சரி அதில் நடந்துச்சுன்னா அது ஓகே, நல்லது நடந்தால் அது ஓகே. ஆனால் நீங்கள் நம்ம வேறு வழி இல்லாமல் தான் ஊபர், ரேபிட்டோ, ஓலால அட்டாச் பண்ணி ஓட்டுறோம். ஸோ அப்படி ஓட்டும்போது ஏன் எல்லாருமே இந்த எக்ஸ்ட்ரா காசு கேட்டு கேட்டு கஸ்டமரை ஒரு மாதிரி டார்ச்சர் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. கஸ்டமர் எல்லாருமே அவங்க ஒவ்வொருத்தர்கிட்ட கேட்கும்போது அந்த கஸ்டமரை எப்படி எவ்வளோ கேட்குறாங்க, 20 கேட்குறாங்க, 50 கேட்குறாங்க, இல்லை 100 கேட்குறாங்க, இல்லைன்னா 150 ஃபேர் வந்தால் 300 கேட்குறாங்க. ஸோ டபுளாக கேட்குறாங்க. அதெல்லாம் எப்படின்னே தெரியல. அன்றைக்கி எங்கள் வீட்லேயே எங்கள் அம்மா புக் பண்ணாங்க, அம்மாவும் அக்காவும் சேர்ந்து புக் பண்ணாங்க. ஸோ 229 காட்டுச்சு. ஸோ எக்ஸ்ட்ரா ஏதாச்சும் தரீங்களான்னு கேட்டாங்க போல். ஸோ ஆட்டோ டிரைவர் கேட்டிருக்காங்க. இவங்களும் சரி ஒரு கெஸ்ஸிங்கில் ஒரு 20 ருபீஸ் அந்த மாதிரி தரேன்னு சொல்லிட்டு ஓகே சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் வீட்டாண்ட வந்த உடனே அந்த ஆட்டோக்காரர் வந்துட்டு 50 ருபீஸ் எக்ஸ்ட்ரா 50 ரூபா கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். ஏன் எக்ஸ்ட்ரா 50 ரூபா தரணும்? ரேபிடோவில் தான் புக் பண்ணணும். கிலோமீட்டருக்கு 18 ரூபாய் என்னமோ தான் தரான். ஸோ கவர்மெண்ட் நாம் படி கொடுத்தாலுமே எவ்வளோ தருவான் கவர்மெண்ட்? இப்போ அப்டேட் பண்ணுது, சரி ஒரு மீட்டர் காசு அப்டேட் பண்ணுது, 18 ருபீஸ் 20 ருபீஸ் அவ்வளோதான் தருவான். அதுதான் ரேபிடோ கொடுக்குறான்ல, ஏன் எக்ஸ்ட்ரா கேட்குறீங்க புரியல. உங்களுக்கு எக்ஸ்ட்ரா கட்டுப்படி ஆகலை, ஊபரில் கட்டுப்படி ஆகலை ஓட்டாதீங்க அந்த ரைடை. இப்போ எதுக்கு இன்னொரு கம்பெனிக்காரனுக்கு சம்பாரிச்சு தரீங்க? உங்களுக்கு எது கட்டுப்படியாதோ அதை ஓட்டுங்க. ஸோ அதை விட்டுட்டு நீங்கள் கஸ்டமர்கிட்ட ஆர்கியூமெண்ட் பண்ணிவிட்டு அது உண்மையாக நல்லா இல்லை. அதை சீக்கிரமாக இல்லை தயவு செஞ்சு மாற்றிக்கோங்க. ஏன்னா நம்மளால் ஒரு இடத்துல ஒரு நல்லது நடக்கலைன்னா கூட பரவாயில்ல, அந்த இடத்த மொத்தத்தையும் கெடுத்து விட்டு போகக்கூடாது. ஒரு சிலர் ஏஜ்டானவங்க கூட கரெக்டாக தான் இருக்காங்க. அந்த கொஞ்சம் ஒரு மாதிரி யங் ஏஜில் இருக்க பசங்க மட்டும்தான் இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா 20 கொடு 50 கொடுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஆர்கியூமெண்ட்டாகவே இருக்குது. தயவு செஞ்சு அதை மாற்றிக்கோங்க. ஏன்னா தெரியல, அது மாற்றிக்கினா நல்லது. ஸோ என் சஜஷன், நான் ரேபிடோவில் ஓட்டுறேன். ஸோ 180 ஃபேர் காட்டினாலும் அந்த 180 தான் சொல்லுவேன். ஸோ கஸ்டமரே விருப்பப்பட்டு போட்டால் வந்து நானும் அந்தளவுக்கு பெருசாக அவங்கக்கிட்ட கேட்டுக்க மாட்டேன். ஸோ அதுதான். எப்போது நீங்கள் ஒன்று ஏதாவது நைட்டில் கேட்குறீங்க, நைட் ஃபேர் கேட்குறீங்க, ஸோ அது கூட ஓரளவுக்கு டைஜஸ்ட் பண்ணிப்பாங்க. ஏன்னா நைட் டைமில் ஆட்டோ இருக்காது, அது எல்லாமே ஓகே. ஆனால் பகல்லே 20 கொடு, 50 கொடு, 100 கொடு, அது ஏன்னா நம்ம உழைக்கிற காசே நமக்கு நிற்க மாட்டேங்குது, நமக்கு எதுக்கு இன்னொருத்தவங்க காசு? அது தயவு செஞ்சு புரிஞ்சு நடந்துக்கோங்க, மாற்றிக்கோங்க.